முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பதினொன்றாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் உதயமாவதால் மூன்று ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கையானது அமைய இருக்கிறது. அதாவது மார்ச் பதினொன்றாம் தேதி அன்று சுக்கிரன் மீன ராசியில் சஞ்சரித்து அதன் பிறகு ஆறு நாட்களுக்கு பிறகுதான் உதயமாகிறார். சுக்கிரன் மீன ராசியில் சஞ்சரித்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்று உதயமாகிறார். இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றியை அடைய இருக்கின்றனர். முக்கியமாக மீன ராசியில் சுக்கிரன் உதயமாவதால் அதிர்ஷ்டம் அடைய போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, சுக்கிரனின் உதயம் ரிஷப ராசிக்கு அதிக அளவில் நன்மைகளை மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறது. முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்களின் முதல் மற்றும் ஆறாவது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் சுக்கிரன் பதினொன்றாவது வீட்டில் உச்சம் பெற இருக்கிறார். இதன் காரணமாக ரிஷப ராசிக்காரர்களை உங்களுடைய துறைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு துறைகளில் இருந்தாலும் சரி, அதிலிருந்து பெரிய பெரிய அளவில் வெற்றிகளை மட்டுமே தற்பொழுது பெற இருக்கிறீர்கள். தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வேலையிலும் சரி பல புதிய வாய்ப்புகள் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கிறது. இது மட்டுமல்ல, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களிடத்தில் மிக பெரிய அளவில் ஒரு பொறுப்பை வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களிடம் ஒப்படைக்க இருக்கின்றனர். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமானது உங்கள் பக்கம் இருக்கிறது. உங்களுடைய வேலைகளில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். வணிகர்கள் வந்து பல்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து பெரும் அளவில் வருமானத்தை ஈட்டலாம். அதை தவிர உங்களுடைய போட்டியாளர்களுக்கு நீங்கள் கடுமையான போட்டியை இந்த நேரத்தில் கொடுப்பீர்கள். நிதி நிலைமையானது நீண்ட காலத்திற்கு நிலையானதாக இருக்க போகிறது. முக்கியமாக வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நிதி ரீதியாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீரும் சிறப்பாக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. முக்கியமாக உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. நடக்க இருக்கும் சுக்கிரன் பெயர்ச்சி காரணமாக ராஜ வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் உங்களால் நீண்ட காலத்திற்கு பலவிதமான வெற்றிகளை மட்டுமே நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு எதை செய்தாலும் சரி உங்களுக்கு நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு மார்ச் பதினொன்றாம் தேதி பிறகு சுக்கிரன் மிகவும் சாதகமான பலன்களை மட்டுமே வாரி வழங்க இருக்கிறார். இதனால் மகர ராசியின் மூன்றாவது வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் முக்கியமா நன்மைகள் அனைத்தையும் மகர ராசி அன்பர்கள் பெற உள்ளனர். எந்த அளவுக்கு நன்மை என்பதை நீங்களே கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. புத்திசாலித்தனமானது உங்களது புத்திசாலித்தனம் பல மடங்கு அதிகரிக்க போகிறது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் பல மடங்கு பணத்தையும் சம்பாதிக்க இருக்கிறீர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனம் காரணமாக எந்த ஒரு துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அதில் வெற்றியை மட்டுமே நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் மகர ராசி அன்பர்கள் தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக நீங்கள் நீண்ட தூரத்தை வந்து பயணிக்கலாம். இதன் மூலமாக நீங்கள் பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் பெற இருக்கிறீர்கள். பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் லாபத்தை ஈட்ட இருக்கிறீர்கள். லாபம் மட்டும்தான் இன்னும் சில நாட்களுக்கு உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. உங்கள் துணை உடனான நீண்ட கால வாக்குவாதங்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. பல வருடங்களாகவே உங்களது வாழ்க்கை துணையுடன் பலவிதமான சண்டை சச்சரவுகளை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். சந்தோஷம் என்ற பேச்சுக்கு இடமே இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் தற்பொழுது மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் சண்டை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்தும் உங்களது குடும்பத்தில் நடக்க இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையையும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் அனுபவிக்க இருக்கின்றனர். உங்களுக்குள் நடக்கும் பிரச்சனைகளால் உங்களது குடும்பமே வந்து மகிழ்ச்சியின்றி இருந்திருப்பார்கள். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களை, கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் உதயமானது அபரிதமான பலவிதமான பலன்களை அள்ளித்தர இருக்கிறது. முக்கியமாக இந்த சூழ்நிலையானது கும்ப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையுமே கொடுக்க இருக்கிறது. அதிர்ஷ்டமானது மொத்தமாக கும்பராசி அன்பர்கள் பக்கம் இருக்கிறது. உங்களுடைய சொந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, மிகப்பெரிய அளவில் வெற்றியானது காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வெற்றி மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் நிதி நன்மைகளை பெற இருக்கிறீர்கள். நிதி ரீதியான பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே வந்திருக்கும். தற்பொழுது நிதி பிரச்சனை அனைத்தும் தீர இருக்கிறது. உங்களுக்கு மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய முயற்சி காரணமாக பணி வாழ்க்கையில் உங்களுக்கு நற்பெயர் வந்து அதிகரித்து காணப்படும். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தலைமைத்துவம் அதிகரித்து காணப்படும். பதவி உயர்வையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காகவே காத்து கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் அது கிடைக்கும் வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து பலன்களையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றலாம். அது மூலியமாக நிறைய அளவில் லாபங்களையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். சுக்கிரனின் அருள் காரணமாக உங்களுடைய காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இரண்டுமே வந்து மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. ஒரே ஒரு ஆசையை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா என பல சிந்தனையில் வந்து நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. மார்ச் பதினொன்று தொடங்கியதில் இருந்து உங்கள் மனதில் நீண்ட நாட்களாக வைத்திருக்கிற அந்த ஒரு ஆசையை நீங்கள் வந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் பொழுது அதற்கான பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி மட்டும்தான் காத்து கொண்டே இருக்கிறது. சுக்கிரன் மீன ராசியில் உதயமாவதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையானது ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க இருக்கின்றனர். தற்பொழுது ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டும் நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பண ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்குது உங்கள் மூன்று ராசிக்காரர்கள். இதனால் உங்களுக்கு மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகளும் நற்செய்திகளும் மட்டும் உங்களை தேடி வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.